வேறான வகை நன்றாய் சொல்வேன் மைந்தா! வேண்டியதன் வரங்களால் மனுஷ ஜென்மம். ஆறான மனுஷ ஜென்மம் பிறந்தால் என்ன? அசடர்கள் தான் கூனு குருடு மூடவனாச்சு. மாறான பின்னமது தப்பினோர்க்கு மகத்தான புண்ணியத்தார் பிறப்பறியார். காறான நாதவிந்தில் ஆணும் பெண் இரண்டும் கனமான கருமத்தார் பெண்தாமே. புரியுதா? புரியுது. அது என்ன சொல்றாருன்னா, வேறான வகை நன்றாய் சொல்வேன் மைந்தா, வேற ஒரு வகை இருக்கு, கரெக்டா சொல்றேன் கேட்டுக்க. வேண்டியதன் வரங்களால் மனுஷ ஜென்மம், மனுஷ ஜென்மம் வரம் கேட்டுதான் பிறந்திருக்கான். சரியா? ஆறான மனுஷ ஜென்மம் பிறந்தால் என்ன? இவ்வளவு மனுஷன் பிறந்து கூட என்ன, வரம் கேட்டுதான் பிறந்த. ஆனா பிறந்தது என்ன? அசடர்கள் தான் கூணு குருடு மூடவனாச்சு. அதுலயும் கூணு இருக்கிறான், குருடு இருக்கிறான், மூடவன் இருக்கான். மாறான பின்னம் அது தப்பின்னு இருக்கு, அதையும் நீக்கி பிறந்தவன் இருக்கான். சரியா? முதல்ல மனுஷ ஜென்மமே வாரத்தினால கிடைக்குது. அதுவும் கூணு குருடு செவிடு மூடவன்லாம் தப்பி பிறப்பதும் மகத்தான புண்ணியத்தால் பிறப்பறியார். அதாவது அதுலேருந்து தப்பிச்சவன் வந்து மனுஷன். அதுலயும் மகத்தானவன் வந்து புண்ணியத்தார் வந்து பிறப்பு இனிமேல் அறிய மாட்டாங்க. பிறப்புனா மீண்டும் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. காரான நாத விந்தில் ஆணும் பெண்ணும். நாத விந்துனா அண்டமும் இந்த உலகமும் சேர்ந்துதான் மனித பிறப்பை படைக்குது. அதுல கனமான கருமத்தார் பெண்தாமே. அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, பெண்கள் தடா சக்தி வாய்ந்தவங்க. இந்த பிறப்புலேயே பெண்கள் சக்தி வாய்ந்தவங்க. அப்ப என்ன சொல்ல வர்றாரு? உனக்கு கூணு குருடு செவிடெல்லாம் தப்பி பிறந்த நீ புண்ணியத்தை தேடாம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பிறப்பா இருக்காம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அதுக்குதான் இதை சொல்றேன்.